இங்கே பார்த்தீங்களா, மாம்சத்தின்படி நடக்கிறதுக்கும் அன்பு கூறுவதற்கும் எவ்வளவு ஒரு க்ளோஸ் லிங்க் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவர்களை செய்யாதபடிக்கு அது தடுக்கிறது. ஏதோமியை தடுக்கிறது போல நான் கெடுக்கிறதும் இல்லாமல் என்னை சுற்றி உள்ளவர்களும் சேர்த்து நான் கெடுக்கிறேன். ஆவியினாலே நடத்தப்படுகிறீர்களானால். அடுத்த 19, 20 வசனங்களிலே, 19, 20, 21 வசனங்களிலே நீங்கள் மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவைகளே. மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா 17 இருக்கு. 17 கிரியைகள். ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம். இதுல செக்ஷுவல் சின், பாலியல் சம்பந்தப்பட்ட பாவங்கள் 4 சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா 23%. 23% மாம்சத்தின் கிரியைகள் பாலியல் இச்சை சம்பந்தமான பாவங்கள், அதாவது விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், 4 பாவங்கள். பிசாசு சம்பந்தப்பட்ட பாவங்கள் ரெண்டே ரெண்டு, 12%, 12%. பில்லி சூனியம், விக்கிரகாராதனை ரெண்டுமே சாத்தான் சம்பந்தப்பட்டது. அடுத்த காரியம் பார்த்தால் இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், மனித உறவுகள், சபையில ஐக்கியத்துக்கு அதிகமான தேவை. அது சம்பந்தமான பாவங்கள் எத்தனை, கிரியைகள் எத்தனைன்னா 9 கிரியைகள். ஆகவே தான் 13ஆம் வசனத்துல அன்பை பத்தி சொல்கிறார். 13 9 காரியங்கள். அப்ப பர்சன்டேஜ் எவ்வளோன்னு போட்டு பார்த்தீங்கன்னா 53%, மோர் தென் 50% மெஜாரிட்டி என்று சொல்லலாம். மாம்சத்தின் கிரியைகளிலே மெஜாரிட்டி இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப், ஒருவருக்குள்ளே உள்ள உறவுகளிலே வருகிறது. நாம் அந்த உறவிலே வளர்கிறோமா தேய்கிறோமா? 9 பாவங்கள். என்னென்ன பாவங்கள் என்று சொன்னால் விரோதம், பகை, விரோதம், வைராக்கியம், கோபம், சண்டை, பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறியும் களியாட்டும் வேற பாவம். அதர்ஸ்ல சேர்த்துட்டு அது 2 பாவம், 12%. இந்த பர்சன்டேஜை நீங்க மறந்துடாதீங்க. Sexual sin 23%, ஐடல் சம்பந்தப்பட்ட பாவம் 12%, மற்ற பாவங்கள் 12%. ஆனால் ஒருவருக்கொருவர் உள்ள உறவு சம்பந்தப்பட்ட பாவங்கள் 53%. ஆண்டவர் அதை நாம் பார்ப்பதற்கு உதவி செய்வாராக. அப்ளிகேஷன், தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். அப்ளிகேஷன். ஆகவே இன்றைக்கு நாம் கேட்ட வார்த்தை மாம்சம், ஆவி, தேவனுடைய வார்த்தை, விசுவாசம், நம்முடைய எதிரிகள், கேட்ட காரியங்களில் ஏதாவது ஒன்று இரண்டு காரியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு பொருத்த முடியுமா என்று பாருங்கள். அப்ளிகேஷன் இல்லாவிட்டால் அது பிரயோஜனம் இல்லை. அதற்காக ஜெபியுங்கள், கிருபையை கேளுங்கள், ஆண்டவருடைய பலத்தை கேளுங்கள். என்னால் முடியாத ஆண்டவரே, நான் மாம்சத்தை நான் நம்பல, என்னை மாம்சம் வஞ்சிக்கிறதா இருக்கிறது, நிர்பந்தமான மனுஷன் நான் என்று பவுல் சொன்னது போல, யாரனை விடுதலையாக்குவான்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.